Hello viewers, சமீபத்தில் எங்கள் ஃபேமிலியோட Sri Lanka போயிருந்தோம். அங்கே கண்டியில் இருக்க கண்டி கதிர்காமம் முருகர் கோயில் போயிருந்தோம். வாங்க இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Enjoy the moment. மலைகள் சூழ்ந்த ஒரு அழகான ஊர் தான் கண்டி. இதுதான் அந்த முருகர் கோயில். நம்ம ஊர் மாதிரி இங்கே கோபுரம்லாம் இல்லை கோயிலுங்களுக்கு, Sri Lanka ஸ்டைலில் தான் இருந்துச்சு. இதுதான் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ். நுழைஞ்ச உடனே ரெண்டு சைடும் மயில் சிற்பம் அழகாக வச்சுருந்தாங்க. கோயிலையும் நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கந்த புராணம் படி முருகர் ஸ்ரீவள்ளியை இங்கே தான் சந்திச்சாராம். அடர்ந்த காட்டுக்குள்ள இருந்த இந்த கோயிலுக்கு பதினஞ்சாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வந்த திருப்புகழ் எழுதின அருணகிரிநாதர் வந்திருக்கிறார். அவர் தான் முருகருக்கு புனித தலமாக இதை அறிவிச்சிருக்கார். அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் தமிழர்கள் பாத யாத்திரையாக வந்து இங்கே முருகரை வழிபட்டுட்டு போகிறாங்க. கோவில் உள்ளேயே அர்ச்சனை பொருள் விற்கிற கடையும் இருந்துச்சு. இந்த சின்ன வாசல் வழியாக உள்ளே போனோம்னா நேரடியாக நம்ம முருகனை தரிசிக்கலாம். பொதுவாக கருவறைனா மூலவர் சிலையோ இல்லை உற்சவர் சிலையோ இருக்கும் இல்லையா? ஆனால் இங்கே முருகர், வள்ளி, தெய்வான உருவம் வரையப்பட்ட திருசிலை மட்டும்தாங்க இருக்குது. இதை தான் நம்ம கடவுளாக நினச்சி கும்பிடணுங்க. மயில் மீது இருக்கும் முருகனை திரைக்கு பின்னால் வச்சிருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வைகாசி விசாகம் அன்னைக்கு தான் இருபது நிமிஷம் திறப்பாங்களாம். நான் அங்கே அர்ச்சனைக்கு கொடுத்தேன். குருக்கள் அதை வாங்கிட்டு போய் உள்ளே அர்ச்சனை பண்ணிட்டு வெளியில வந்து ஒன்லி பிரசாதம் தான் கொடுத்தாரு. சாமியை பார்க்க முடியல. குருக்கள்கிட்ட கேட்டப்ப தான் இந்த விஷயத்த சொன்னார். உள்ளே இருக்க கருவறையில் இந்த மாதிரி அழகான வேலைப்பாடுகள்லாம் செஞ்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இது கோயிலோட சுற்றுப்புறம். இது பெருமாள் சன்னதி. இதுதான் கோவிலோட கோபுரங்க. புத்தர் இங்கே வந்துட்டு போனதா ஒரு வரலாறும் சொல்றாங்க. இந்த கோயிலை புத்தர் வந்து சென்ற இடம்னு நினைச்சு சிங்கள பௌத்தர்களும் இங்க வந்து வழிபாடு செய்றாங்க. இங்க முருகன் சன்னதி பின்புறத்துல புத்தர் சன்னதியும் வச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்துச்சு. புத்தர் சன்னதிக்கு சைடுலேயே அழகான பெரிய குத்துவிளக்கும் அழகா டிசைன் பண்ணி வச்சிருந்தாங்க. சிங்களர்களோட ஆட்சியின் கீழே வர வரைக்கும் தமிழர்களால் சைவ முறைப்படி முருகர் திருச்சிலைக்கு பூஜையெல்லாம் நடந்து வந்திருக்கு. அதுக்கப்புறமா சிங்களர்கள்ட்ட கோயில் கைமாறியதும் அவங்களுக்கு நம்ம வழிபாட்டு முறை தெரியாதனால கருவறையை ஸ்கிரீன் போட்டு மூடிட்டாங்கன்னு சொல்றாங்க. முருகர் சன்னதிக்கு வலப்பக்கம் மகா கணபதிக்கும் சன்னதி வச்சிருந்தாங்க. அதுக்கு பக்கத்திலே நவகிரக சன்னதி, சிவன், ராமர், லக்ஷ்மி அம்மன் இவங்க எல்லாருக்குமே தனித்தனி சிலை வச்சிருந்தாங்க.
இந்தியாவில் நம்ம கண்டி கதிர்காமம்னு சொல்லுவோம். ஆனால் கண்டி வேற, கதிர்காமம் வேற. கதிர்காமத்தில் இருக்கிற முருகர் கோயில் தான் ரொம்ப புகழ் வாய்ந்தது. கதிர்காமம் கண்டியிலிருந்து இரநூத்தி பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்தியாவில் காசி ராமேஸ்வரம் சொல்கிற மாதிரி கண்டி கதிர்காமம்னு சொல்கிறது வழக்கம் ஆயிடுச்சு. ஆனால் ரெண்டு இடத்துலையும் பூஜை முறை ஒன்றா தான் நடக்குது. கண்டி கதிர்காமம் பற்றி கேள்விப்பட்டு ரொம்ப எதிர்பார்ப்போடு போன எங்களுக்கு முருகரை பார்க்க முடியாதும் கோயில் ரொம்ப எளிமையாக இருந்ததும் கொஞ்சம் ஏமாத்தம்தான். ஆனால் முருகரோட அருளாலும் சக்தியாலும் இந்த கோயில் அதை ஈடு செஞ்சிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் ட்ராவலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.